ஒரு பெண், ஒரு குட்டி அந்த பொடியனை கூப்பிடுறார். என்னத்து குர்ஆன் ஓதுறதுக்கா? அழைக்கின்ற அந்த பெண்ணோ தாத்து மன்சபின் வ ஜமாலின், அழகும் அப்படிதான், கையில மடியிலையும் அப்படிதான். எப்படி கையில மடியில சல்லி நீக்கி அவர்கிட்ட, அதே போல அழகும். அந்நிலையில் உள்ள ஒரு பெண் உன்னை அழைக்கின்றாள். எதற்காக? துர்நடத்தைக்காக, துர்நடத்தைக்காக. பெரியவர்களே, சகோதரர்களே, பொதுவாக வாலிபர்கள் சொல்வார்கள், அங்க நான் காலச்சா ஐய போகுது, எங்கட காலச்சா படப்பு இல்லை. அவள் அவ்வாறு அழைக்கின்ற போது இவர் சொல்லுகிறார், இன்னி அகாஃபுல்லாஹ், ஆள உற்றுமா, எனக்கு அல்லாஹ்வுடைய பயத்தை நினைக்கக்குள்ளே எனக்கு வானம் அப்போ வானம் என்று ஒதுங்கிட்டார். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அதற்காக சீட் போட்டு கொடுக்கிறான் கியாமத்து நாள்ல அல்லாஹ்வுடைய அரசுடைய நிழல்ல. எப்படி பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த கௌபத்துல்லாக்கு போனா ஹஜ்ஜிக்கு உம்ராக்கு நான் பாத்திக்கிறேன். என் 25 வருஷ எக்ஸ்பீரியன்ஸ். ஹரமுக்கு பக்கத்திலே அறை எடுத்து தங்கினவன் இமாம் ஜமாத்து கூட போக மாட்டான். காம்பரிலே அரட்டை அடிச்சு கொண்டு இருப்பாங்க. ஒரு நாள் வரும் அல்லவா, மக்காவிலிருந்து நாம் புறப்பட வேண்டும், நாட்டுக்கோ மதீனத்துக்கோ. அது மாத்திரமல்ல, ஹஜ்ஜாக இருந்தால் நம்முடைய தவாஃபுல் விதா, பயண தவாஃப் செய்யறது வாஜிப், கட்டாயம் செஞ்சே ஆகணும். பெண்கள் மாதவிடாய் உள்ளவர்களாக இருந்தால் நோ ப்ராப்ளம். ஆண்கள் கட்டாயம் அந்த தவாஃபுல் விதா செய்தியாக வேண்டும். சுத்தத்தோடு இருக்கின்ற பெண்களும் செய்தியாக வேண்டும். பெரியவர்களே, நம்முடைய சமுதாயத்தை நினைக்கும் போது நாம் நம்மையே ஏமாற்றிக் கொள்கிறோம். அப்ப இருந்த 25 நாள் கபத்துள்ள பக்கத்துக்கும் போகல, கிழமைக்கு ஒருக்க ஒரு தவாப் சரி செய்யல. தவாஃபுல் விதா ஃபேவில் பிரயாண தவாப் செய்யக்குள்ள செஞ்சிட்டு வந்து ரிவர்ஸ்ல போறார். அல்லாஹ், கௌதுல்லா பிரிஞ்சு போகல கவலையா ஐயா அல்லாஹ், போ மனமே இல்லையா அல்லாஹ். ஈக்கிற காலமெல்லாம் காம்பறையில இந்த ரூம்ல பெத்த பலாத்தையும் வரல, போக்குல போய் அழுவணும். அப்புறம் கண்ணை துடைக்கிற இன்னொருத்தர் சொல்ல, சரி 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 கவலை சரி சரி அல்லாஹ் இன்னொரு டென்த்து வர நல்லா நசீபாக்கி. பொய்யலியா டிராமா மாதிரி நாடகம் மாதிரி. நோய் வாய்ப்பட முன் ஆரோக்கியத்தை வீணாக்கிறவான், நேரத்தை வீணாக்கிறவான்.
நல்ல வழியில செலவழிங்க, போட்டு சேமிச்சு வைங்க. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபராகக கப்ல ஷுக்லி. வேலை வெட்டின்னு வந்துரும், வேலை வெட்டின்னு வந்துரும். எப்ப சரி வேலை வெட்டிக்கு முந்தி என்ன வார, என்ன வார? ஃப்ரீ, ஓய்வு. ஓய்வை கரம் அடிக்கிறதுக்கும் டாம் இழுக்கிறதுக்கும் படம் பார்க்கறதுக்கும் பஜார் சுத்துறதுக்கும் நாசமாக்கிட்டு இப்ப வேலை வந்த பிறகு எங்களுக்கு உசும்பேலா தெரியுதானே, தெரியுதான் எனக்கு உசும்பேலா, ஜும்மாக்கு நினைச்சும் பார்க்கல. எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய அநியாயம். எனவே ஓய்வு ஒன்று வரக்குள்ள அரட்டடிக்கவே வேணாம். ஓய்வு ஒன்று வரக்குள்ள டக்கு நடுங்க ஒழுவெடுத்துன்னு குர்ஆன் 2 வருஷம் ஓதி வச்சுக்கொள்வோம் மச்சான், ஒரு 100 திக்ரா செஞ்சுக்கிறோம் மச்சான். இதுதான் கிடைச்சிக்கிற மெய்தான் பிஸி ஆவினா ஒன்றும் செஞ்சு கொள்ளலாம போவோம் என்று சேமியுங்கள். ஃபீல்ட்ல வேலை செய்யறவங்க வரக்குள்ள அரபி வீசின போனிக்கா, அவன்ட புள்ளைய தள்ளின கருத்தை அதெல்லாம் மல்லிக்கிட்டு வாரு கக்கத்துல வச்சுக்கொண்டு. இல்ல இல்ல இது ரோதொண்டு போட்டா சரி, ரோதொண்டு போட்டா சரி. அடே அரபி வீசினாடா பைத்தியம், அவனுக்கு பைத்தியம். இது நல்ல எங்கட சின்னவனுக்கு கொண்டு போய் கொடுக்க. லீவ்ல போனா சின்னவனுக்கு கொடுக்கறதுக்கு அரபி வீசின ரோத இல்லாத கருத்தையும் கொண்டாந்து வச்சுக்கிறீங்களே வாப்பா. ஏன் நான் வேலை வெட்டி ஆவிட்டேன் என்று சொன்னால், பிஸி ஆவிட்டேன்னு சொன்னால் ஒன்று செஞ்சு கொள்ளலாம். எனவே ஃப்ரீ ஆயிக்கக்குள்ளே அதிகமா குர்ஆன் ஓதணும், அதிகமா தௌபா செய்யணும், அதிகமா இஸ்திக்ஃபார் செய்யணும், அதிகமா சதகா செய்யணும், நல்ல நல்ல காரியம். ஏன்?